Koo Koo TV.
ஒரு சமயம் நடந்த விஷயம். விஜயநகர் ராஜ்யத்துல ராஜா மகேந்திர பிரதாப் ராஜ்யம் பண்ணிக்கிட்டு இருந்தாரு. இவருடைய அரண்மனையில ஒரு பெரிய ராஜகுரு ராம்கிருப் இருந்தாரு. இன்னைக்கு ராஜசபை நடந்தது. அண்டை ராஜ்யத்தை சேர்ந்த ஒரு தூதுவன் செய்தி ஓலைச்சுவடி எடுத்துட்டு வந்திருந்தாரு.
வணக்கம் மகாராஜா, நான் கனகபுரி ராஜ்யத்தோட ராஜதூதன் கமல்நாத். என்ன செய்தி எடுத்துட்டு வந்திருக்கீங்க? படிச்சு காட்டுங்க. அப்படியே ஆகட்டும் மகாராஜா. ராஜா மகேந்திர பிரதாப், நான் இந்த செய்தியை உங்களோட மகளுக்கும் என்னோட மகனுக்கும் கல்யாணம் பண்ணுறதுக்காக எழுதியிருக்கேன். இதில் உங்களுக்கு சம்மதம்னா நம்ம ரெண்டு ராஜ்யமும் ஒன்றா சேர்ந்து எல்லாருக்குமே நல்லது நடக்கும். இந்த விஷயத்தை பற்றி நீங்கள் நல்லா யோசிங்க. அப்புறம் சீக்கிரமாக உங்கள் பதிலை எழுதுங்க.
தூதுவன் அந்த ஓலைய படிச்சதுக்கு அப்புறமா ஓலைச்சுவடிய மறுபடியும் மடிச்சாரு.
கல்யாணத்தை பற்றி பேசுறதுக்கு அவர் இங்கே நேராக தான் வந்திருக்கணும். இந்த செய்தியை அனுப்பி அவர் என்னை அவமானப்படுத்த பார்க்குறாரா? போ தூதனே, நான் என்னோட பதிலை இன்னும் சில நாளில் எழுதி அனுப்புகிறேன். இல்லை மகாராஜா, அப்புறம் எனக்கு கொடுத்த ஆணையை நான் மீறுற மாதிரி ஆயிடும். நீ என்னதான் சொல்ல வர? நான் ஒரு சாதாரண ராஜதூதன் மகாராஜா. என்னோட வேலை உங்களுக்கு இந்த செய்தியை படித்து காட்டுறது மட்டும்தான். அப்புறம் இந்த செய்திக்கான பதிலை வாங்கிக்கிட்டு நான் மகாராஜா கிட்ட போய் சேர்ந்தாகணும். நான் தான் சொல்கிறேன்ல, நான் பதிலை இன்னும் கொஞ்ச நாளில் உன்கிட்ட சேர்த்துடுறேன். அதனால் இங்கேருந்து போயிடு, இல்லைனா உனக்கு கண்டிப்பாக தண்டனை கிடைக்கும். என்னோட மகாராஜா விஜய் சிங் அவரோட காவலாளிங்களுக்கு ஆணையிட்டிருக்காரு. நான் பதில் வாங்காமல் அங்கே வந்தேன்னா அவரோட ஆணையை மீறுற மாதிரி ஆயிடுன்றதுனால அது கண்டிப்பாக தண்டனையை வாங்கி கொடுக்கும்.
அந்த தூதுவன் சொன்னதை கேட்டுட்டு ராம்கிருப் மகாராஜா கிட்ட சொன்னாரு.
மகாராஜா, இந்த ராஜதூதன் சொல்கிறது சரிதான். அப்புறம் நம்மளோட தர்ம பிரகாரம் ஒரு ராஜதூதனுக்கு நம்மளால் தண்டனை கொடுக்க முடியாது. நீங்கள் இவனை இதே நகரத்தில் ஓய்வெடுக்கிறதுக்கு அனுமதி கொடுங்க. அப்புறம் உங்களோட பதிலை நாளைக்கே இவனுக்கு கொடுத்துடுங்க.
சரி, நீங்கள் சொல்கிற மாதிரியே செய்யலாம் ராஜ்குரு. போ ராஜதூதனே, நாளைக்கு காலையில் வந்து உன்னோட பதிலை வாங்கிட்டு போ.
ராஜ தூதுவன் மகேந்திர பிரதாப் அவர்களை வணங்கிட்டு அங்கிருந்து போயிட்டாரு. மகேந்திர பிரதாப் அவர்கள் ராஜகுருவை நோக்கி ரொம்ப கவலையோட பார்த்து கேள்வி கேட்டாரு.
இப்போ நம்ம என்ன பண்ணுறது குரு? இந்த விஷயம் ரொம்ப கவலையை கொடுக்குது. ஒருவேளை யுத்தம் ஆரம்பிச்சிடுச்சுன்னா நம்மளோட ராஜ்யத்தில் அமைதியே அழிஞ்சிடுமே. அது மட்டும் இல்லாமல் அவங்க அவங்க ராஜ்யத்துக்கு போகிறதுக்கான வழியையும் அடைச்சி வச்சுட்டாங்க. அதனால் நம்ம ராஜ்யத்துக்கு தான் பெரிய ஆபத்துன்னு தோணுது.
மகாராஜா, விஷயம் ரொம்ப ஆபத்தானது தான். ஆனால் நமக்கு வந்த செய்தியை ஏற்றுக்கிறது தான் நல்லதுன்னு எனக்கு தோணுது.
ஆனால் அவர் என்னோட மகளுக்கு சரியானவரா இல்லையான்னு அதை நான் தெரிஞ்சுக்கிட்டாகணும்ல. அது தெரியாமல் நான் அந்த செய்தியை எப்படி ஏற்றுக்கிறது? அப்புறம் இவ்வளோ சீக்கிரமாக அதுக்கான பதிலை கேட்டு அவங்க இந்த பிரச்சனையை ரொம்ப பெருசாக்கணும்னு நினைக்கிறாங்களா?
என்கிட்ட ஒரு யோசனை இருக்கு மகாராஜா. அதனால் நீங்கள் இந்த பிரச்சனையிலிருந்தும் வெளியே வரலாம். அது கூடவே அவங்க இந்த மாதிரி மோசமாக நடந்துக்கிற விஷயத்தையும் நம்மளால் முடிச்சு வைக்க முடியும்.
அப்படியா? சொல்லுங்க ராஜகுரு, நாம் இப்போ என்ன பண்ணணும்?
ராம்கிருப் எல்லா விஷயங்களையும் மகாராஜாவோட காதுகள்ல சொன்னாரு. மகாராஜா அந்த யுத்திய கேட்டுட்டு ரொம்ப சந்தோஷப்பட்டாரு. அப்புறம் அடுத்த சபை நிகழ்ச்சிக்காக ரொம்ப ஆர்வத்தோட அவரு காத்துக்கிட்டு இருந்தாரு. மறுநாள் மறுபடியும் சபை கூடுச்சு. அப்புறம் மகாராஜா ஒரு புன்னகையோட சபைக்கு வந்திருந்த ராஜ தூதுவன் கிட்ட சொன்னாரு.
உன்னோட பதில் தயாரா இருக்கு ராஜதூதா. என்னோட பதில் சம்மதம்.
இது ரெண்டு ராஜ்யத்துக்காகவும் ரொம்பவே சந்தோஷமான விஷயமாச்சே. உங்களுக்கு இந்த தூதனோட தரப்புலேருந்து வாழ்த்துக்களை சொல்லிக்கிறேன்.
வாழ்த்துக்கள் சொல்றதுக்கு முன்னாடி ஒரு விஷயம் கேளு. எங்களுக்கு சில நிபந்தனை இருக்கு. அந்த நிபந்தனைகளை நீங்கள் நிறைவேற்றினா இந்த சம்மந்தம் நிச்சயமாயிடும்.
சொல்லுங்க மகாராஜா, நான் உங்களோட நிபந்தனைகளை கண்டிப்பாக என் மகாராஜா வரைக்கும் கொண்டு போய் சேர்க்குறேன்.
எங்களோட சட்டம் என்னன்னா, ராஜ்யத்தில் ராஜகுமாரிக்கு முன்னாடி காகத்துக்கு தான் கல்யாணம் நடக்கும். நீங்கள் உங்கள் ராஜ்யத்தில் இருக்கிற எல்லா காகத்தையும் இங்கே கொண்டு வாங்க. அப்புறம் இங்கே இருக்கிற காகங்களோட கல்யாணம் பண்ணுவோம். அப்போ தான் நான் இந்த சம்பந்தத்துக்கு சம்மதிப்பேன்.
இந்த விஷயத்தை கேட்டுட்டு ராஜதூதர் சிரிச்சாரு.
நீங்கள் சொல்கிற மாதிரியே செய்கிற மகாராஜா. இப்போ நான் புறப்படுறதுக்கு உத்தரவு கொடுங்க.
ராஜதூதர் இப்படி சொல்லிட்டு ஒரு சிரிப்போட அந்த இடத்த விட்டு போனாரு. மகாராஜா தன்னோட ராஜகுரு கிட்ட சொன்னாரு.
ராஜகுரு, உங்களோட இந்த மோசமான யோசனையை கேட்டதுக்கு அப்புறமும் இவர் எதுக்காக சிரிச்சாரு?
ஒரு ராஜதூதன் ஒரு ராஜாவோட சார்பாக இந்த இடத்துல பேசும்போது அவர் தவறாக ஏதாவது பேசிட்டா அது அந்த ராஜாவுக்கு பலவீனமாயிடும். இந்த காரணத்தால் தான் ஒருவேளை அவர் சிரிச்சிட்டு இங்கேருந்து போயிட்டார். இந்த யோசனை அவருக்கு கண்டிப்பாக விசித்திரமாக இருந்திருக்கும்.
மகேந்திர பிரதாப் ராஜகுரு சொன்னதை ஏத்துக்கிட்டாரு. பல நாட்கள் பயணத்துக்கு அப்புறமா அந்த ராஜதூதர் தன்னுடைய ராஜ்யத்திற்கு போனாரு. அப்புறம் தன்னோட ராஜாவுக்கு வணக்கங்களை தெரிவிச்சாரு. அப்பதான் பணிப்பெண் அவருடைய தலையில ஒரு கிரீடத்தை வச்சாங்க. அப்புறம் ராஜா சொன்னாரு,
வா மகனே, உன் வருங்கால மனைவியோட ராஜ்யம் எப்படி இருந்துச்சு? <laughs> அது ரொம்பவே அற்புதமாக இருந்தது அப்பா. அவங்க நிபந்தனையை கேட்கும்போது சந்தோஷமா இருந்துச்சு. நீங்க சொன்ன மாதிரியே அற்புதமான யோசனையை அவங்க ராஜகுரு கொடுத்துருக்காரு. ஆனால் நீயும் யாரை விட குறைஞ்சவன் இல்லையே மகனே.
உண்மையை சொல்ல போனா இளவரசர் விக்ரம் ராஜ தூதுவரா வேஷம் போட்டுக்கிட்டு தன்னுடைய மாமனார் வீட்டை பாக்குறதுக்காக போயிருந்தாரு.
போ போய் இப்போ ஓய்வு எடுத்துக்கோ. நாளைக்கு சபையில் வந்து உட்காந்துக்கலாம். அப்படியே செய்கிறான்ப்பா.
மறுநாள் சபா கூடுச்சு. அப்புறம் ராஜா இளவரசர் விக்ரமன் கிட்ட என்ன நிபந்தனைகள்னு கேட்டாரு. அதை கேட்டதும் அவருடைய முகம் ஏதோ ஒரு பெரிய கவலைக்கு உள்ளாயிடுச்சு. இளவரசர் விக்ரமன் சிரிச்சுக்கிட்டே ராஜா விஜய் சிங் கிட்ட என்ன சொன்னாருன்னா,
என்ன விஷயம்ப்பா? எதை பற்றி யோசிக்கிறீங்க? பரீட்சை வைக்கிறதுக்காக உன்னை அனுப்புனேன். ஆனால் அவங்க திரும்ப நமக்கே பெரிய பரீட்சையை வச்சுட்டாங்களேப்பா. நான் இருக்கும்போது இந்த விஷயத்துக்கு கவலைப்படுறீங்களா? இது எல்லாத்தையும் என்கிட்ட விட்டுடுங்க. அப்புறம் கல்யாணத்துக்கு ஏற்பாடு பண்ணுங்கப்பா. இந்த கவலை எல்லாத்தையும் என்கிட்ட விட்டுடுங்க. <laughs> இந்த ராஜ்யம் புண்ணியமானது. உன்ன மாதிரி புத்திசாலி ராஜகுமாரன் கிடைச்சிருக்கான். ஏற்பாடுகளை நான் பார்த்துக்கிறேன். இந்த பிரச்சனைக்கான தீர்வை நீ கண்டிப்பாக கண்டுபிடிப்ப.
ராஜா ஏற்பாடுகள் செய்ய ஆரம்பிச்சாரு. அப்புறம் இதே போல கிட்டத்தட்ட ஒரு மாசம் கடந்துடுச்சு. இன்னைக்கு மகாராஜா மகேந்திர பிரதாப் இந்த விஷயத்தை பத்தி தான் ராஜகுரு ராம்கிருப் கிட்ட பேசிக்கிட்டு இருந்தாரு.
இப்போ ஒரு மாதம் கடந்து போச்சு. கொஞ்ச நாளைக்கு முன்னாடி அவங்களுக்கான நிபந்தனையை ஏற்றுக்கிறதா செய்தி அனுப்பியிருந்தாங்க. ஆனால் அவங்க காகங்களை எடுத்துக்கிட்டு எப்படி வருவாங்க? ராஜகுரு, ஒருவேளை அவங்க யுத்தம் பண்ணுறதுக்காக வராங்களா என்ன?
நான் யுத்தத்துக்கான ஏற்பாடுகளையும் முழுசாக செஞ்சு வச்சுட்டேன். ஆனால் நம்மளோட ஒற்றர்கள் அந்த மாதிரி ஒரு செய்தியை இது வரைக்கும் தரவே இல்லை. அவங்க சேனையோடு வராங்கன்னு சொல்லலை.
எனக்கு ராஜா விஜய் சிங்கை பற்றி ரொம்ப நல்லாவே தெரியும். அவர் இந்த சின்ன நிபந்தனைக்காக சேனையை எடுத்துக்கிட்டு வரமாட்டார். ஆனால் இந்த நிபந்தனையை ஒரு சவாலாக எடுத்துக்கிட்டு அதை சரி பண்ணுவார்.
ஆனால் புரியாத விஷயம் என்னன்னா, நம்மளோட நிபந்தனைக்கு ஏற்ற மாதிரி அவர் காகங்களை எடுத்துகிட்டு வராமல் இங்கே வர்றதுக்கான காரணம் என்னவா இருக்கும்?
இப்போது நேரம் வந்துடுச்சு. ஒரு ராஜாவாக இருக்கிறதுனால நான் அவரை வரவேற்கிறதுக்காக போகணும். நானே போய் பார்க்குறேன். விஷயம் என்னவா இருக்குன்னு பார்க்குறேன்.
மகேந்திர பிரதாப் கல்யாணத்துக்கு வரவங்க தங்கறதுக்காக முன் ஏற்பாடுகளை செஞ்சிட்டாரு. அவர் தன்னுடைய முகாம்ல இருந்து கல்யாண ஊர்வலத்துல வரவங்களுக்காக காத்துக்கிட்டு இருந்தாரு. கிடைச்ச விஷயம் என்னன்னா, அந்த ஊர்வலம் எல்லையை தாண்டி வந்துட்டு இருக்காங்கன்னு. அப்புறம் இன்னும் கொஞ்ச நேரத்துல வந்து சேர்ந்துருவாங்கன்னு செய்தி வந்தது. அப்பதான் ராஜகுரு வந்து மகேந்திர பிரதாப் அவர்கிட்ட செய்திய சொன்னாரு.
வாங்க மகாராஜா, ராஜா விஜய் சிங்கும் அப்புறம் ராஜகுமாரனும் உங்களை பார்க்க வந்திருக்காங்க. நாம் நம்மளோட முக்கிய விருந்தாளிகளை அங்கேயே நிற்க வச்சுட்டு வந்திருக்கேன். அவங்களோட நிபந்தனையை அவங்க நிறைவேற்றணும்ல.
மகேந்திர பிரதாப் ராஜகுரு கூட மாப்பிள்ளை வீட்டாருங்களை வரவேற்கிறதுக்காக போயிருந்தாரு. மகேந்திர பிரதாப் தன்னோட குருவுக்கு சைகை காட்டினாரு அந்த நிபந்தனைகளை பத்தி கேட்கறதுக்காக.
வணக்கம் ராஜகுரு, உங்களை பற்றி நான் நிறையவே கேள்விப்பட்டிருக்கேன். சொல்லுங்க, உங்களுக்கு நாங்கள் என்ன நிரூபிக்கணும்?
அது வந்து நான் ரொம்ப தூரம் வரைக்கும் நல்லா கவனித்து பார்த்துட்டேன். ஆனால் எனக்கு ஒரு காகம் கூட தெரியவே இல்லை.
<laughs> இதுக்கான பதிலை நீங்க இங்க நிற்கிற ராஜகுமாரன் கிட்டேயே கேட்டுக்கோங்க, இவரே சொல்லுவாரு.
இளவரசர் விக்ரமனோட முகத்தை பார்த்ததுமே மகேந்திர பிரதாப் அப்புறம் ராஜகுரு ஒருத்தரை ஒருத்தர் பார்த்துக்கிட்டாங்க. அவங்களுக்கு ஒரே ஆச்சரியமாயிடுச்சு, இது அந்த ராஜதூதர் தான்னு.
<laughs> நீங்க ஆச்சரியப்படாதீங்க, எனக்கு ரொம்ப ஆசையா இருந்துச்சு. அதனால தான் அப்பா கிட்ட உத்தரவை வாங்கிக்கிட்டு உங்களோட ராஜ்யத்தை பார்க்கறதுக்காக வந்தேன். <laughs> உன்னோட பையன் உண்மையாவே வீரன்தான் ராஜா விஜய் சிங். இருந்தாலும் அந்த காரணத்துக்காக எல்லாம் சரியாகாது. நிபந்தனையை எப்படி நிறைவேற்றுவீங்க? நிபந்தனையை நான் கண்டிப்பாக நிறைவேற்றுவேன். ஆனால் முதல்ல நீங்கள் ஒரு விஷயம் சொல்லுங்க. உங்களோட சட்டப்படி உங்கள் தரப்பில் இருக்கிற அந்த காகம் எங்க? நானும் ரொம்ப தூரம் வரைக்கும் கவனமாக பார்த்துட்டேன். ஆனால் எனக்கும் உங்கள் தரப்பில் இருக்கிற காகத்தை தெரியவே இல்லையே. அதனால தான் எங்களோட காகமும் கோபத்தில் போயிடுச்சு. அது என்ன சொல்லுச்சுன்னா, ஒருவேளை என்னோட கல்யாணத்துக்காக என்ன வரவேற்க பொண்ணு வீட்டுக்காரங்க வரலன்னா நானும் வரலன்னு சொல்லிடுச்சு. <laughs> அற்புதம், புத்திசாலி தான். ஆனால் ராஜகுமாரா, இப்போவும் எனக்கு ஒரு விஷயம் புரியவே இல்லை. நீ எதுக்காக இந்த கல்யாணத்துக்காக இந்த அளவுக்கு கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்க?
இத கேட்டதும் இளவரசர் விக்ரமன் சிரிக்க ஆரம்பிச்சாரு. அதுக்கப்புறம் அவர் சொன்னாரு,
விஷயம் என்னன்னா ராஜகுரு, ஒரு தடவை நான் ஒரு விழாவில் உங்களோட பொண்ணுக்கிட்ட என்னோட கல்யாண ஆசையை பற்றி சொன்னேன். உங்களோட யுத்தம் பண்ணி இந்த கல்யாணத்தை பண்ண வேண்டியிருந்தாலும் சரி, இல்லைனா உங்ககிட்ட என்னோட சாமர்த்தியத்தை காட்டி கல்யாணம் பண்ணிக்க வேண்டியிருந்தாலும் சரி, இந்த விஷயத்தை தெளிவுபடுத்த தான் நான் வேஷத்தை மாற்றிக்கிட்டு உங்கள் இடத்துக்கே வந்தேன். அதனால தான் உங்ககிட்ட அடம் பிடிச்சேன், சீக்கிரமாக பதிலை சொல்லுங்கன்னு. அங்கேருந்து போக மாட்டேன்னு சொன்னேன். உன்னோட புத்திசாலித்தனத்தை எவ்வளோ பாராட்டினாலும் அது குறைவு தான். உங்களோட ராஜ்யத்தில் என்னோட பொண்ணு ரொம்பவே சந்தோஷமாக தான் இருப்பா. இந்த கல்யாணத்தில் எனக்கு சம்மதம் தான். ஏன்னா இந்த ராஜகுமாரன் ரொம்ப வீரனாகவும் இருக்கான், புத்திசாலியாகவும் தான் இருக்கான். அப்படின்னா கல்யாணம் நிச்சயமாயிடுச்சு.
அங்க இருந்தவங்க எல்லாருமே இந்த அற்புதமான தீர்வை பார்த்துட்டு ரொம்ப சந்தோஷப்பட்டாங்க. அப்புறம் இளவரசரோட யோசனை புத்திசாலித்தனத்தை பார்த்துட்டு மகேந்திர பிரதாப் அவர்கள் ரெண்டு ராஜ்யத்தோட சம்பந்தத்தையும் இணைச்சாரு. அப்புறம் இந்த ரெண்டு ராஜ்யத்தோட சம்பந்தமும் ரொம்பவே உறுதியாயிடுச்சு.
Koo Koo TV.